Hi and hello friends, welcome to Dhil Dhil Kitchen. இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்டியான மசாலா டீ எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு உரலில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு, 4 மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா இடித்து எடுத்துட்டோம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் சேர்த்து இது நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சியும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கிட்டோம். இதை வந்து உரமாக வச்சிடலாம். அடுத்து ஒரு டீ கப் இல்லை ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. கிளாஸு இல்லை கப்பு, உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட் ஈஸியாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம இடித்து வச்சுருந்த மசாலாவை போட்டுக்கோங்க. இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டீ தூள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி 1.5லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் டீ தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் போல் ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. டிகாஷன் ஃபுல்லாக இறங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளேமை ஸ்பீடில் வச்சு இந்த மாதிரி ஒரு கொதி வர விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சு 1 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் டீயை வடிகட்டி பரிமாறுங்க. சூப்பர் அண்ட் டேஸ்டியான மசாலா டீ ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வெயிட் வெயிட் வெயிட், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஈஸி அண்ட் சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you, bye.